Hello friends, welcome to S T M VLOGS. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோன்னா, வாழைத்தண்டு வச்சு ஒரு சத்தான சுவையான ஒரு சூப்பு தாங்க செய்ய போகிறோம். இந்த வாழைத்தண்டில் எண்ணற்ற மருத்துவ பயன்கள் இருக்குது. இது ரொம்ப ஈஸியாக இந்த சூப்பு செஞ்சிடலாம். இந்த மாதிரி நம்ம செஞ்சு குடிக்கும்போது நம்மளுக்கு வந்து சிறுநீரக கல் சின்ன சின்னதாக க சிறுநீரகத்தில் உருவாகக்கூடிய கல்லெல்லாம் வந்து இது மாதிரி நம்ம சூப்பு செஞ்சு சாப்பிடும்போது வந்து நம்மளுக்கு வந்து அந்த கல் மட்டும் நம்மளுக்கு ரிமூவ் ஆயிரும். அதே மாதிரி இந்த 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 சூப்பை வந்து வாரத்தில் ஒரு டைம் நம்ம எடுத்துக்கிட்டோம்னா நம்மளுக்கு ஊழ சதையாக உள்ளவங்களுக்கு வெயிட் லாஸ் நல்லா ஆகும். இதை எப்படி ஈஸியாக செய்யலான்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போயிடுவோம். நான் ஒரு சின்ன வாழைத்தண்டு எடுத்துக்கிட்டேன். இது ஒரு பத்து ரூபா தான். நம்ம இது மாதிரி சின்ன சின்னதாக நம்ம வந்து கத்திலையோ அருவாமனையிலையோ நம்ம கட் பண்ணோம்னா இதில் சின்ன சின்ன நார் வரும். இந்த வாழை நார் மாதிரி சின்ன சின்னதாக வரும், நூல் மாதிரி. அதான் எல்லாத்தையுமே நம்ம வந்து குட்டி குட்டியாக கட் பண்ணும்போது நம்மளுக்கு ஈஸியாகவே நம்மளுக்கு அதை எடுத்துடலாம். சப்போஸ் நம்மளால் எடுக்க முடியலை, அதில் இருந்துச்சுன்னா சின்ன குச்சி மாதிரி வச்சுக்கிட்டு நீங்கள் கொஞ்சமாக தண்ணி ஊற்றிட்டு நீங்கள் இப்படியே ரவுண்ட் பண்ணிங்கன்னா அந்த குச்சியில் ஒட்டிட்டு அந்த நரம்பு எல்லாம் அந்த நார் எல்லாமே நம்மளுக்கு வந்துடும். இப்போ வந்து நான் ஒரு வாணல் அடுப்பில் வச்சாச்சு. ஒரு மூணு டீஸ்பூன் மட்டும் ஆயில் ஊற்றியாச்சு. அதுக்கு வந்து ஒரு ரெண்டு மூணு பட்டை துண்டு, ஒரு ரெண்டு மூணு கிராம்பு போட்டு அதை வந்து பொரிய விட்டுக்குவோம். அடுத்து நான் ஒரு சின்ன வெங்காயம் தான் இந்த சூப்புக்கு வந்து நம்மளுக்கு வந்து எக்ஸ்ட்ரா டேஸ்ட்டு டேஸ்ட்டுக்கும் சரி நம்மளுக்கு உடம்புக்கும் நல்லது. அதனால ஒரு நூறு கிராம் அளவு சின்ன வெங்காயம் போட்டுக்கிட்டேன். இதை வந்து நம்ம வந்து நல்லா வதக்கிக்கணும். காரத்துக்கு உங்களுக்கு தேவைன்னா பச்சை மிளகாய் சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிடுங்க. நான் ஒரு ரெண்டு பச்சை மிளகாய் சேர்த்துக்கிட்டேன். இதை நல்லா நம்ம வதக்கிக்குவோம். நல்லா வதக்கி எடுத்துக்குவோம். நல்லா வேகணும். நம்மளுக்கு வந்து சின்ன வெங்காயம் நல்லா வெந்து வந்தால் தான் இந்த சூப்பு வந்து நம்மளுக்கு எக்ஸ்ட்ரா டேஸ்ட்டு கிடைக்கும். நம்மளுக்கு பொதுவாக வந்து வாழைத்தண்டில் எண்ணற்ற மருத்துவ பயன்கள் இருக்குது. நம்ம இதை வந்து வாரத்தில் ஒரு டைம் தான் நம்ம எடுத்துக்கணும். ரெண்டு மூணு டைம் இருந்தால் கால்சியம் சத்தை வந்து உறிஞ்சி எடுத்துருன்னு நம்மளுக்கு சொல்கிறாங்க நம்மளுக்கு. அதனால வாரத்தில் வீக்லி ஒன் டைம் நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா ரொம்ப உடம்புக்கு நல்லது. இது வந்து வெங்காயம் வந்து நல்லா கோல்டன் ப்ரௌன் ஆயிடுச்சு. நல்லா பழுத்த பழமாக தக்காளி பழம் ஒன்று சேர்த்துக்கோங்க. அந்த தக்காளியும் சரி அந்த நடுவில் உள்ளதை நல்லாவே கட் பண்ணிடுங்க. அதனால தான் வந்து சிறுநீரக கல்லே வருதுன்னு கூட ஒரு சில ஆய்வுகள் நம்மளுக்கு வந்து பேப்பர்லலாம் போட்டிருந்ததாக நான் படிச்சிருக்கேன். இதே மாதிரி நம்ம குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்க நம்ம வாழைத்தண்டை சேர்த்துக்குவோம் கழுவிட்டு. இதையும் நல்லா ஒரு டைம் நல்லா மிக்ஸ் பண்ணி கொஞ்சம் நேரம் வதக்கிக்குவோம். நான் வந்து இந்த சூப்பு செய்கிறதுக்கு நம்ம சாதம் வடிக்கிற அரிசி இருக்குல்ல, அந்த அரிசியால் தான் இந்த கழனி ஃபுல்லாகவே எடுத்துக்கிட்டேன். நல்லா ஒரு பவுல் அளவு எடுத்துக்கிட்டேன். அதை நம்ம நல்லா ஊற்றிக்கிட்டோம். நம்ம வந்து எக்ஸ்ட்ரா டேஸ்ட்டு கிடைக்கும், நம்மளுக்கு ப்ரோட்டீன் சத்து இதில் கிடைக்கும், நம்மளுக்கு நல்லாவே ஒரு ஹெல்த்தானதும் கூட. அந்த கழனி தண்ணியும் ஊற்றியாச்சு. நல்லாவே நம்மளுக்கு தேவைக்கேற்ப கொஞ்சம் உப்பும் போட்டுக்குவோம், கல் உப்பு போட்டுக்கோங்க. அடுத்தது இந்த சூப்புக்கு தேவையான மசாலா ஒரு டீஸ்பூன் சின்ன டீஸ்பூன் அளவு சோம்பு சேர்த்துக்கோங்க. அடுத்தது ஒரு பெரிய டீஸ்பூன் அளவு நம்ம ஜீரகம் சேர்த்துக்குவோம்.
ஜீரகம் சேர்த்துக்குவோம். அடுத்து வந்து நம்ம ஒரு டீஸ்பூன் அளவு மிளகு சேர்த்துக்குவோம். மிளகு காரம் உங்களுக்கு தேவைன்னா ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கோங்க, இல்லை முக்கால் ஸ்பூன் சேர்த்துக்கோங்க, சரியாக இருக்கும். ஒரு மூணு கிராம்பு, ஒரு மூணு நாலு பட்டைத்துண்டு அதையும் சேர்த்தாச்சு. இதெல்லாம் நம்ம வந்து இது நல்லா பவுட்ரு பேஸ்ட்டாக நம்ம அரைச்சி எடுத்துக்குவோம். இதையும் போட்டாச்சு. நல்லா நம்மளுக்கு வெந்து வந்துருச்சு. நம்மளுக்கு மறக்காமல் இது மாதிரி நிறையா வீடியோ பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மறக்காமல் S T M VLOGS சேனலை. இந்த வீடியோ ரொம்ப பிடிச்சிருந்தா உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ எப்படி இருந்துச்சுன்னு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. ஒரு நான் அஞ்சாறு பா பூண்டு பல் நல்லா தட்டி வச்சுருந்தா அதையும் போட்டாச்சு. நல்லா தட்டி போட்டாச்சு. நல்லா தட்டி போட்டுக்கோங்க. நல்லா ஒரு நம்மளுக்கு வந்து மணமும் அந்த சூப்பு நம்ம குடிக்கிறதுக்கு நல்ல ஒரு டேஸ்ட்டாகவும் கிடைக்கும். இதோட மல்லி இலை இருந்தாலும் கொஞ்சம் போட்டோம்னா இன்னும் டேஸ்ட்டு நம்மளுக்கு இன்னும் சூப்பராக கிடைக்கும். மல்லி இலை வந்து நான் போடலை, இல்லைங்கிறனால நான் அதை வந்து போடலை. இன்னும் நீங்கள் வந்து மல்லி இலை சேர்த்துக்கிட்டிங்கன்னா இன்னும் டேஸ்ட்டு நம்மளுக்கு வந்து எக்ஸ்ட்ரா கிடைக்கும். நம்மளுக்கு நல்லா பாருங்கள், சூப்பு எந்த அளவுக்கு நம்மளுக்கு நல்லாவே அந்த வாழைத்தண்டும் நல்லா வெந்து வந்துருச்சு. நம்மளுக்கு அந்த இதுவும் எல்லாமே ரெடி ஆயிருச்சு. பாருங்கள் எப்படி இருக்குன்னு. சூப்பரான சுவையான வாழைத்தண்டு சூப்பு ரெடி ஆயிருச்சு. இது மாதிரி நீங்களும் மறக்காமல் செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. ஒரு கருவேப்பிலை வேண்டாலும் நம்ம உருவி போட்டுக்கலாம். நல்லா கொழுந்து இலையை நம்ம கழுவி கழுவி அதை நம்ம வச்சுக்கிட்டோம்னா இன்னும் ஒரு டேஸ்ட்டு நமக்கு கிடைக்கும். கருவேப்பிலையும் போட்டுக்கலாம், அது நம்மளோட விருப்பம்தான். Thanks for வாட்சிங். Bye bye friends.